உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, ஒவ்வொரு மனிதரும் வாழ்க்கையில் நாம் வந்து வேகமாக செட்டில் ஆகணும். செட்டில்னா என்ன? வாழ்க்கையில் எந்த ராசி நட்சத்திரத்தில் பிறந்த நபர்களாக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், சீக்கிரமாக நாம் செட்டில் ஆகணும். உடனே பெரிய லெவலில் பணம் சம்பாரிச்சாகணும். காரு, பங்களா அந்த மாதிரி வீடுகளை கட்டி பெரிய லெவலில் நாம் உடனடியாக முன்னுக்கு வரணும். வாழ்க்கையில் செட்டில் ஆகணும். இதுதான் எல்லாருடைய கனவாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம பெரிய லெவலில் செட்டிலுக்கு போகணும். செட்டில்னா என்ன? ஒரு வீடு இருக்கணும், ஒரு கார் இருக்கணும், தேவையான அளவுக்கு செலவு செய்வதற்குண்டான பணமும் இருக்கணும். இதுதானே ஒரு மனிதனுடைய செட்டிலு, நம்ம செட்டிலாக இருக்கோம் அப்படின்னு எதிர்பார்ப்பு. எல்லாரும் அதை தேடி தான் ஓடுறாங்க. இப்போ இந்த பதிவு எதுக்கு? இந்த பதிவை பார்க்கக்கூடிய நம்மளுடைய அன்பு ஃபாலோவர்ஸ் அத்தனை நபர்களுக்கும், புதிதாக பார்க்கக்கூடிய அன்பு உள்ளங்களுக்கும் இந்த பதிவு உங்களுக்கு ஒரு தூண்டுகோலாக இருக்கும். வாழ்க்கையில் செட்டில் ஆகிறதுக்கு ஒரு தூண்டுகோல் அல்லது சாவி அல்லது ஒரு முதல் படி அப்படின்னு எந்த வழியிலையாவது ஒரு வழியில் இந்த பதிவு உங்களுக்கு உதவி செய்யும். யாருக்கு? வாழ்க்கையில் நான் சீக்கிரமாக செட்டில் ஆகணும் இந்த மாதிரி நினச்சிக்கிட்டு தொழிலில் கோலூன்ற முடியாத நபர்கள் அல்லது வீட்டில் அல்லது உறவுகள்கிட்ட ஏதோ ஒரு இடத்துல ஒரு சப்போர்ட், ஒரு துணை கிடைக்காத நபர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, சில நேரங்களில் தொழிலை தவறாக பயன்படுத்துகிறாங்க அல்லது இல்லீகலாக எதிர்மறையான விஷயங்களை போய் செஞ்சிருவாங்க. அது வந்து முற்றிலும் தவறு. எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்ன? லைஃப்பில் நாம் சீக்கிரமாக பணம் சம்பாரித்து லைஃப்பில் செட்டில் ஆகணும். இது இதுக்காகத்தான் அத்தனை பேரும் போராடுறாங்க.
ஆனா, ஒரு விஷயத்தை செய்யறதில்ல. இப்போ அ பதிவுகள எத்தனையோ பதிவுகள் ஜோதிடம் சார்ந்து பார்க்குறீங்க. என்னுடைய பதிவுகள்ல கூட அ ஒவ்வொரு மாதமும் சூரியனுடைய பயிற்சியை வச்சு சில தகவல்களை உங்களுக்கு குடுப்பேன். இந்த மாரி தினமும் ஏதாவது ஒரு பலன் வந்துன்னு தான் இருக்கு. இது எல்லாருக்கும் நடக்குதா? இதுதானே ஒரு பெரிய ஆயிரம் அ கேள்விகள் மறைந்த ஒரு கொஸ்டினாக இருக்கிறது. அதாவது அ ஒரு மில்லியன் மில்லினியர் லெவல்ல இந்த கேள்வி எல்லார் மனதிலையும் இருக்கு. இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள், என்னுடைய பதிவுகளை பார்க்கக்கூடிய நபர்கள் அத்தனை பேரும் ஒன்றை தெரிந்து கொள். கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமும் நான் என்ன சொல்லுகிறேன் அப்படிங்கிறத கவனிக்கணும். அ இணையதளத்தில் ஏதோ அப்படி தள்ளி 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 பார்க்குறது மாதிரி போகாமல் நம்மளுடைய வாழ்க்கையில் வழிகாட்டுதல் அப்படிங்கிறது எந்தெந்த இடங்களில் வருகிறது, அ நாம் என்ன பண்ணணும், நாம் ஒரு குயிக்காக பணம் சம்பாதிக்கிறதுக்கு எந்த மாதிரியான தொழிலை நாம் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு பலவிதமான ஒரு புத்திசாலித்தனமான முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நம்ம கூட சேர்ந்தே பயணம் பண்ணும். அதனால தான் திரும்பவும் சொல்கிறேன், வாழ்க்கையில் சீக்கிரமாக நாம் வந்து வசதி படைத்தவனாக மாறணும். ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் சம்பாதிக்கணும். வாழ்க்கையில் செட்டில் ஆகிற அளவுக்கு சீக்கிரமாக முன்னேறணும். அப்படிதான் எல்லாரும் தேடுறீங்க. சில நபர்கள் சரியான நேரத்தையும் அந்த பாதையையும் தேர்ந்தெடுத்து விட்டால் சீக்கிரமாக செட்டில் ஆயிடலாம். சரி, இப்போ இதுக்கு பிறந்த ஜாதகத்தின் வழியாக இதுக்கான ஒரு தீர்வு கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கும். பிறந்த ஜாதகத்தின் வாயிலாக நாம் வந்து சீக்கிரமாக முன்னேறுவதற்கு உண்டான நம்மளை தூண்டுதல் சக்தியான அந்த நல்ல நேரமும் காலமும் அதுக்கான பாதையும் நம்ம பிறந்த ஜாதகத்தில் இருக்கு. இப்போ ஒருவர் வந்து அ வீடு வாங்கணும், அ வீடு கட்டுற யோகம் வேணும், வீடு என்னால் வாங்க முடியல, கட்ட முடியல, வ- நான் வந்து வாடகை வீட்டில் வசிக்கிறேன் அப்படின்னு. இப்போ இது ஒருவருடைய ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரியான இடங்களில் பொதுவாக வீடு கட்டணும்னா செவ்வாய் பகவானுடைய அந்த முழுமையான அந்த கதிர்வீச்சு உங்களுக்கு தேவை. உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக கதிர்வீச்சுன்னு சொல்கிறேன். இல்லைன்னா எட்டாம் இடம், எட்டுல இருந்து பார்வை மூணு, அஞ்சுலேருந்து நாலாம் இடம்னு சொல்லிடுவேன். ஆனால் அது நிறைய பேருக்கு புரியாது. புரிஞ்சு புரிஞ்சாதான் வாழ்க்கையை நாம் நடத்த முடியும். நம்ம வாழ்க்கை நடத்தணும் அப்படின்னா ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக புரிய வேண்டும். வானவியல் சாஸ்திரங்கிறது மிகப்பெரிய கலை. நம்ம ஜோதிடம் ஆன்மீகம் வந்து ஜோதிடம் ஒரு முக்கியமான அங்கம் வகிக்கிறது. அதனால தான் இன்றைக்கி அதை எளிமையாக தொழிலாக நிறைய பேர் கையில் எடுத்துக்கொண்டு அதில் பயணம் பண்ணுறாங்க. நாம் எப்பயுமே நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக பிறரை குறை சொல்லுவதை நிறுத்தணும். ஃபஸ்ட்டு அவர்னால தான் இதாச்சு, அவனால தான் இதாச்சு, பங்காளினால தான் இதாச்சுங்கிறது இல்லை. நம்மளுடைய முடிவில் தெளிவில்லைன்னு அர்த்தம். நம்ம தொழில் செய்கிறதா இருந்தாலும், ஒரு குடும்பத்தை சந்தோஷமாக வைத்து கொள்வதாக இருந்தாலும், ஒரு வியாபார ரீதியாக அல்லது தேவையான பொருட்களை வாங்குவதாக இருந்தாலும் நம்மளுடைய முடிவு தெளிவாக இல்லை என்றால் அந்த இடத்துல வந்து நமக்கு எதிர்மறையான சக்தி தான் வேலை செய்யும். இதுக்குத்தான் நம்மளுடைய முன்னோர்கள் மூன்று விதமான வழிமுறைகளை வச்சாங்க. ஒன்று, ஜாதகத்தை பார்த்து பாதசாரங்கள் என்ன, எது கம்மியாக இருக்குது, எது கூட இருக்குது. இப்போ நல்ல சுபர்கள் வலுவாக இருந்து லக்னத்துக்கு இரண்டாம் இடமும் வலுத்திருந்தால் நாம் கோச்சார ரீதியாக கிடைக்கக்கூடிய அத்தனை பலன்களும் பெரிய லெவலில் சாதிக்கலாம். இப்போ செவ்வாய் பகவான் நடக்கிற திசையை வைங்க. இப்போ குரு திசை, புதன் திசை, சனி திசை, ராகு திசைன்னு இருக்குது. திசைகளை அறிந்து பாதசாரங்கள் எது கால் வாங்கி இருக்கு, எது கால் வாங்கவில்லை, இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு பாதை தெரிந்து கொள்ள, ஒத்தையடி பாதையா, அகண்ட பாதையா, ஹைவே பாதையான்னு தெரிஞ்சுக்கிடலாம். சில பேர் நிறைய பண்ணுறா. உடனே ஒரு கௌரவத்துக்காக ஒரு காரை வாங்கிடுவான். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கு தீனி போட முடியாமல் கடனுக்குள்ளே மாட்டி, இன்றைக்கி எல்லாம் வீடு கட்டுறது எப்படி? கடன் கொடுக்குறவ தேடி தேடி கொண்டு வந்து கொடுத்துருவான். உங்களை ஆசை வார்த்தை சொல்லி அதுக்குள்ளே தள்ளிடுவான். எல்லோருடைய கனவு என்ன? வீடு, காரு, இது வேணும். இது எந்த வழியில் கிடைச்சா என்ன, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிடலான்னு ஆரம்பி முப்பது வருஷம் ஆனாலும் கட்ட முடியாது. அதனால் நிறைய விஷயம் நாம் சீக்கிரமாக செட்டில் ஆகணும் அப்படின்னா ஜாதகத்தில் ஒரு வழி இருக்குது. இப்போ எப்படி ஷார்ட்டாக ஒரு தொழிலை நடத்தி செல்வது, அந்த ஜாதகத்துக்குரிய அந்த ஜாதகருடைய அந்த ராசிநாதனை வைத்து பிறந்த நேரத்தை நகர்த்தி நட்சத்திரத்தை தூக்கி போட்டுருங்க. ஏன்னா ஒருவருடைய ஜாதகத்தில் ஒரு ராசிக்கு மூன்று நட்சத்திரம், ஏன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், அது மட்டும் தானா, லட்சோப லட்ச நட்சத்திரங்கள் இருக்கிறது. வானவியல் சாஸ்திரங்கிறது அளப்பெரிய பெரிய அண்ணன் தான். அதெல்லாம் நாம் நினச்சி பார்க்க முடியாத ஒன்றாக இருக்கும். அதனால் இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்க ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. சீக்கிரமாக நான் குடும்பஸ்தனாக மாறணும் அல்லது தொழிலில் பெரிய வெற்றி பெறணும், சீக்கிரத்தில் பெரிய லெவலில் பணம் சம்பாரித்து வாழ்க்கையில் செட்டில் ஆகணும். இதுக்கு பாதை எங்கே இருக்குன்னா உங்களுடைய மூளைக்குள்ளேயும் நீங்கள் பிறந்த நேரத்துக்குள்ளேயும் இருக்குது. சரியாக அந்த பாதையை தேர்ந்தெடுத்து அதுக்குள்ளே போய் ஜெயிக்கலாம். குறுக்கு வழியும் இருக்குது. அதனால தான் கோவில் பரிகாரங்கள், பலவிதமான தந்திர பூஜாக்கள் எல்லாம் உண்டு. அதை பயன்படுத்தியும் நாம் வந்து பெரிய லெவலில் வாழ்க்கையில் சீக்கிரத்தில் செட்டில் ஆகலாம். இந்த பதிவோட நோக்கம் என்ன? நமக்கு ஒரு திசை தெரியாதா அப்படின்னு தடுமாறக்கூடிய நபர்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன். உங்களுடைய திசை, உங்களுடைய பாதை, உங்களுடைய வழி உங்கள் ஜாதகம்தான், பிறந்த நேரம்தான். சரியாக பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் ஜெயிக்கிறோம். சந்தேகமாக இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி என்னோடு தொடர்பு கொண்டு என்னை வந்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கான பாதை உங்கள் ஜாதகத்துக்குள்ளேயே இருக்கு. எப்பவுமே வாழ்க்கையில் செட்டில் ஆகிறதுக்கு வழி என்னவோ அதை முதல்ல தேடுங்க. இதே போல் ஒரு நல்ல தகவலோடு உங்களை திரும்பவும் சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.